Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக பாசிப்பருப்பு வச்சு ஒரு pizza தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1 ஹவராக ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பன்னீரை வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, தனி மிளகாத்தூள், தயிர் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம உடனே செய்ய போகிறோம்னா பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஒரு சாயந்தரமாக செய்ய போகிறோம் அப்படின்னா மதியமாக இந்த பன்னீரை வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது வந்து நல்லா உப்பு காரம் எல்லாமே அந்த பன்னீரில் நல்லா செட் ஆகிருக்கும். ஸோ இது ரெண்டு விதமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டப்பாவில் போட்டு நான் வந்து கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். அது வந்து நல்லா செட் ஆகும் அப்போ தான். அவ்வளோதான். நான் இன்றைக்கி எடுத்திருக்க பாசிப்பருப்புக்கு இந்த அளவு பன்னீர் வந்து போதும். இப்போது வந்து மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு, சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் இதுதான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு மாவை வந்து நல்லா நைஸாக அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ பாத்திரத்தில் சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்துட்டு தோசைக்கல்லை போட்டு கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக ஈனோ ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து சோடாப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஈனோ சேர்த்தா தான் நல்லா அது வந்து ஃப்ளஃபியாக வரும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக தான் ஈனோ ஆட் பண்ணுறது. மாதத்தில் எப்பயாவது ஒரு நாள் வேணால் இதை மாதிரி சேர்த்துக்கலாம். அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு, நிறையா கிடையாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. தோசைக்கல்லும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அடித்து வச்சுருக்க மாவை இதில் வந்து அப்படியே நல்லா பரவுன மாதிரி அப்படியே ஊற்றி விட்டுடலாம். கிட்டத்தட்ட ஊத்தப்ப மாதிரி நல்லா ஒரு மெத்து மெத்துன்னு ஊற்றி எடுத்துட்டோம்னா தோசை மாதிரி மெல்லிசாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கணும். இப்போ இது வந்து நம்ம ஊற்றியாச்சா. இதுக்கு மேலே நம்ம வந்து பன்னீர் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீர் எடுத்து ஒன்று ஒன்றா அங்கங்கே எங்கெங்கெல்லாம் தேவையோ அப்படியே செட் பண்ணிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து நான் கேப்சிகம் வெங்காயம் தான் கூட கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட எந்த கலர் இருந்தாலும் சரி, இல்லை கார்ன் நீங்கள் என்ன போடணும்னு விருப்பப்படுறீங்களோ இது மேலே டாப்பிங் வந்து நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இன்றைக்கி பன்னீர், கேப்சிகம், ஆனியன் இது மூணும் தான் நான் வைக்கிறேன். இப்போ பன்னீர் எல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் க்யூபாக கட் பண்ண ஆனியன் அதை எடுத்து நான் இதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து கேப்சிகம் இது எல்லாத்தையும் அங்கங்கே மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு இடத்துல வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நான் வேறு எதுவுமே பெருசாக எதுவுமே நான் செய்யவே இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் ஒன்றும் கிடையாது, ஒன்று கடையில் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் வந்து ஒரு 4-5 இதை ஒன்றா சேர்த்து அரைச்சி அதை வந்து தூவிக்கோங்க. அந்த காரம் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக சீஸ் தான் துருவி சேர்த்துக்க போகிறேன். நல்லா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நல்லா தாராளமாகவே துருவிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அது ஆவியிலே இப்போ நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இதை திருப்பி போட போகிறதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் இப்போ பாருங்கள், சூப்பராக இது வந்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்திருக்கும். மாவாக எங்கேயுமே இருக்காது. நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அழகாக அப்படியே பிளேட்டில் எடுத்துக்கலாம். சுட சுட சூப்பராக பாசிப்பயிரை வச்சு ஒரு pizza ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா கட்டாயமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.